Welcome to Ananda Samayal. இன்றைக்கி ராகி நெய் லட்டு எவ்வாறு செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து முதல்ல கடாயில் போட்டு உருக்கிட்டு அதில் முந்திரி கொஞ்சம், முழு முந்திரி, அந்த உருண்டை பிடிக்கும்போது முழு முந்திரி வந்து பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முழு முந்திரி எடுத்துக்கோங்க. அதை போட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. இந்த ராகி லட்டு வந்து ராகியை பொறுத்த அளவுக்கு எல்லாமே இதில் நிறைய சத்து இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்களுக்கு இதை வந்து அடிக்கடி நம்ம செஞ்சு கொடுத்தோமா அவங்களுக்கு எலும்பு பிரச்சனைக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. முந்திரிக்கு அடுத்து ட்ரை கிரேப்ஸை போட்டு நல்லா அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் எடுத்து வச்சுட்டு இந்த கப்பில் நான் ஒரு கப்பு ராகி போட்டிருக்கேன். அந்த ஒரு கப்பு ராகியை நெய்யிலே வருங்க. நெய் பத்தலைன்னா உருக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் உருக்காததுனால அப்படியே போட்டு வறுக்கிறேன். நெய் அதிலே வறுத்துட்டு எந்த கப்பில் ராகி எடுக்கிறோமோ அதே கப்பில் 3/4 கப்பு சர்க்கரை எடுத்து தூள் பண்ணி, சர்க்கரை கூடயே ஒரு 4 ஏலக்காவையும் போட்டு அரைச்சி தூள் பண்ணி இதில் கொட்டி நல்லா கிளறுங்க. திரும்பவும் இதுக்கு நம்மளுக்கு ட்ரையாகவே இருக்கும். அப்போ ஒரு 2 ஸ்பூன் பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. திரும்பவும் கொஞ்சம் நெய் ஊற்றி அந்த பதம் வர வரைக்கும், அந்த ஈரப்பதம் வந்து நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற அளவு வர வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. உருண்டை பிடிக்கலாம், சூடு இருக்கும். அந்த சூடு கொஞ்சம் ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரொம்பவும் ஆயிடுச்சுன்னா பிடிக்க வராது. இளம் சூடாக இருக்கும்போது கை தாங்குகிற சூட்டில் பிடிங்க. இது ஒரு ஒரு முந்திரி ஒரு திராட்சை அது உள்ளே வர மாதிரி கவுண்ட் பண்ணி வச்சு பிடிங்க. அப்போ நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் இதை வந்து ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வரச்ச நம்ம இதை செஞ்சு தரலாம், சாப்பிடுவாங்க. செஞ்சு வச்சோமா ஒரு வாரம் கூட நம்ம இது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம அதை வச்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் இது எலும்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கப்பா. Thank you.